வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஒரு ஆபாசமான ஒரு பதிவு, ஒரு அவதூறான ஒரு பதிவாக இருந்தாலும் பரவாயில்லை, என்னவோ தெரியாமல் இணையதளத்தில் அந்த குறிப்பிட்ட நபர் போட்டு விட்டான்னு சொல்லலாம். ஆனால் ஒரு ஆபாசமான ஒரு பதிவு, சரி ஆபாசமான ஒரு பதிவு போடுறீங்க, அந்த மாதிரி ஒரு ஆளை நோக்கி போட்டாலும் பரவாயில்லை. யாரை நோக்கி போட்டிருக்காங்க? அன்பு தலைவன் தொல் திருமாவை நோக்கி போட்டிருக்காங்க. இல்லை, ஆபாசத்துக்கும் திருமாவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? தன்னுடைய இளமையை தொலைத்து இன்றைக்கு கட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார். முப்பத்தஞ்சு வருட காலமாக ஒரு அங்கீகாரத்துக்காக, ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு முன்னால் ஒரு அங்கீகாரம் கொடுத்தாச்சு. முப்பத்தஞ்சு வருஷமாக அதற்காக தன் இளமையை தொலைத்து தூங்கக்கூடிய நேரத்தில் தூங்காமல், சாப்பிடக்கூடிய நேரத்தில் சாப்பிடாமல், நீர் அருந்தக்கூடிய நேரத்தில் நீர் அருந்த முடியாமல், அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு எந்த ஒரு ஒரு சின்ன ஒரு கரும் புள்ளி கூட இல்லாமல் இன்றைக்கு வந்து ஒரு கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் உண்மையிலே வந்து அது விசிகா திருமா தொல் திருமா அவர்களை மட்டுமே சாரும். எத்தனையோ தலைவர் இருக்கிறாங்க, நமக்கு அது தேவையில்லை. ஆனால் ஒப்பற்ற ஒரு தலைவன், அங்கீகாரம் பெற்றுவிட்ட ஒரு தலைவன், ஒரு குறிப்பிட்ட இனத்துக்கான தலைவன் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடெல்லாம் மாறி பொதுவான, அனைவருக்கும் பொதுவான ஒரு தலைவன் அப்படிங்கிற ஒரு மிக அற்புதமான ஒரு விஷயத்துக்கு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்துக்கு வந்த ஒரு தலைவன் அப்படின்னா அன்புக்கினிய என் அன்பு தலைவன் தொல் திருமாவளவன் அவளை தான் சொல்ல முடியும். அந்த தலைவன் மீது ஒரு ஆபாசமான ஒரு பதிவு. அதாவது வந்து காங்கேயம் மாவட்டம், இது திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் பக்கத்தில் பழைய கோட்டை சித்தம்பலம் அப்படிங்கிற ஏரியாவை சேர்ந்த சதீஷ்குமார் என்ற ஒரு பூபதி. அவர் பேர் சதீஷ்குமார், அவருக்கு இன்னொரு பேர் பூபதி. அதாவது கொங்கு மக்கள் முன்னணியில் வந்து ஒரு அந்த இதில் வந்து ஒரு பொறுப்பில் இருக்கிறார். என்ன நினச்சி போட்டார் அப்படின்னு தெரியல. திருமா அவர்கள் மீது ஒரு ஆபாசமான தேவையற்ற ஒரு பதிவு இணையதளத்தில் போட்டிருக்கார். அதை வந்து அங்கே இருக்கக்கூடிய காங்கேயம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் ஜான் நாக்ஸ் அவங்க பார்க்குறாங்க. அவங்க விசிகா விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் மிகப்பெரிய பொறுப்பில் இருக்காங்க, சட்டமன்ற செயலாளராக இருக்கிறாங்க, சட்டமன்ற தொகுதி செயலாளர். அவங்க பார்க்கக்கூடிய சமயத்தை என்னடா அது இது ஆபாசமான ஒரு இது இதாக இருக்கு சொல்லி போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. போலீஸார் வந்து ரெண்டு வழக்கு பதிவு பண்ணியாச்சு. யார் மேலே? சதீஷ்குமார், அந்த கொங்கு மக்கள் முன்னணி அந்த அமைப்பை சேர்ந்த சதீஷ்குமார் இணையதளத்தில் பதிவு போட்டார் இல்லையா, அவர் மேலே பதிவு இது வழக்கு போட்டாச்சு. போய் வீட்டு கதவை தட்டினா அப்படின்னா ஆளை காணோம், தலைமறைவு. அந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு நபர். தைரியமாக என்னை எதிர்த்து நின்று பேச வேண்டியது. ஆபாசமான பதிவுன்னா அதுக்கு தகுந்த ஆதாரம் இருக்கணும். போலீஸார் கேட்பாங்க, அதை விட்டோன்னா கோர்ட்டில் கேட்பாங்க இல்லையா? எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் ஆபாசமான ஒரு பதிவு அப்படிங்கிறத எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும்? அந்த மாதிரி தைரியம் உள்ள ஆளை வந்து தலைமறைவு எதற்காக அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி அதில் வருது இல்லையா? பொதுவாக எந்த ஒரு கட்சி எடுத்துக்கிட்டாலுமே சரிங்க, கஷ்டப்பட்டு என்ன தன்னை வருத்தி வியர்வை சிந்தி தேவையுள்ள நிலைகள் ரத்தம் சிந்தி வளர்த்தக்கூடிய ஒரு அரசியல்வாதி அப்படிங்கிற பல பேர் இருக்கிறாங்க. அதில் ஒரு நியாயமான ஒரு நபர், நேர்மையான ஒரு நபர், குறிப்பாக சொல்லக்கூடிய அளவு தன்னைத்தானே தியாகம் செய்து கொண்ட நபர். இன்றைக்கு வரைக்கும் கல்யாணமே இல்லை, இன்றைக்கு வரைக்கும் கல்யாணமே இல்லை திருமா ஐயா அவர்களுக்கு. கட்சி தொண்டர்கள் அப்படிங்கிறப்ப எத்தனையோ தடவை அவர் வற்புறுத்தி இருக்கிறோம். இருந்தாலுமே என்னை நான் இழந்தாலும் பரவாயில்லை, என் மக்களை மற்றபடி வந்து என் கட்சியை நான் இழக்க முடியாது, என்னை அந்த நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவார். அந்த அளவுக்கு தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு இன்னைக்கு வரைக்கும் சைவ சாப்பாடு தான், அசைவ சாப்பாடு சாப்பிட மாட்டார். அந்த மாதிரி தனக்குள்ள ஒரு கட்டுண்ட ஒரு நிலை, கட்டுப்பாடான ஒரு நிலை, தனக்கென்றே ஒரு ஒரு மகத்துவமான ஒரு போக்கு, உண்மையிலே மரியாதைக்குரிய ஒரு நபர். மைக்கை பிடிச்சார் அப்படின்னா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அந்த மைக்கே வந்து அளந்து அலறி அடித்து உடஞ்சிரும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு பேச்சாளர். அம்பேத்கரை பற்றி பேச வேண்டுமா, பெரியாரை பற்றி பேச வேண்டுமா, கார்ல் மார்க்ஸை பற்றி பேச வேண்டுமா, இன்னும் என்னென்ன உலக தலைவர்களை பற்றி பேச வேண்டும், அத்தனையும் கரைத்து குடித்த ஒரு ஒப்பற்ற ஒரு தலைவர். அந்த மாதிரி ஒரு தலைவரை வந்து நம்ம குறிப்பாக இந்தியாவில் பார்க்கவே முடியாது. அங்கீகாரம் கிடைச்சிருக்கு அவ்வளோதான். ஆனால் மக்கள் மத்தியில் இன்னும் வந்து மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு வரவில்லை. அந்த வருத்தம் ஐயா தொல் திருமாவளவன் அவருக்கு இன்னைக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு கருத்தியல் தலைவர், கருத்தியல் தலைவர், சமூக போராளி, எழுச்சி தமிழர், அடுக்கிக்கிட்டே போகலாம். ஆமாம், எத்தனையோ பேர் பார்த்தா சும்மாவாவது ஏதோ ஒரு பேரை போட்டுக்கிட்டு ஏதோ ஒரு தலைப்பை போட்டுக்கிட்டு அவங்க கட்சியை நடத்திக்கிட்டு இருக்காங்களா இல்லை வேறு எது நடத்துகிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. இன்னைக்கு வரைக்கும் ஒரு கரும்புள்ளி, ஒரு கருஞ்சொல், ஒரு தேவையற்ற ஒரு நிலைப்பாடு வீசிக்காமல் விழுந்ததில்லை, தொல் திருமாவளவன் ஐயா மேலே விழுந்தது கிடையாது. அந்த அளவுக்கு கட்டுண்டு கட்டுப்பாடாக கண்ணியமாக தனக்குள் கருத்தியல் தோற்றமாக ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை இன்றைக்கி தன் பின்னால் கூட்டி கைகோர்த்து சேர்த்து கொண்டிருக்கிற ஒரு ஒப்பற்ற தலைவர் அப்படின்னா தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு ஐந்தாறு தலைவர்களில் தொல் திருமா ஐயாவும் ஒன்று தான். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை புரிந்து கொள்ளாமல், ஆமாம், ஒரு கொங்கு மக்கள் முன்னணி அப்படிங்கிற ஒரு அமைப்பை சேர்ந்த ஒரு நபர் என்ன அர்த்தத்தில் போட்டார் அப்படின்னு தெரியல. ஆபாசமான ஒரு பதிவு. ஒரு அவதூறாக போட்டிருந்தா கூட பரவாயில்லை, அப்படி இப்படி சொல்லி போட்டு ஏதோ ஒரு சாதியை வன்கொடுமையாக போட்டிருந்தா கூட பரவாயில்லை, அது வேறு விதமான அர்த்தத்தில் போயிடும். அப்போ அவன் சாதி வெறியனாக இருப்பான் போல இருக்குது, அதனால் சாதி சம்மந்தப்பட்ட பேசுகிறான் அது போட்டு அந்த சதீஷ்குமாரை வந்து நம்ம ஒதுக்கி விடலாம். ஆனால் ஆபாசமான ஒரு த பதிவு என்பது ஏற்றுக்கொள்ள முடியுமா? காரணம் என்ன? அதற்கெல்லாம் அப்பாற்பட்டவர் தான் தொல் திருமா. ஆமாம், இன்னும் சொல்ல போனால் அரசியல் ஞானி அப்படின்னு கூட சொல்லலாம். அரசியல் ஞானி. இசையில் சில பேர் ஞானியாக இருக்கின்றார்கள். அவரை கூட இன்றைக்கி போய் ஒரு ரெண்டு நாள் நாலு நாளைக்கு போல போய் பார்த்துட்டு வந்தார் இசை ஞானி இளையராஜாவை. அந்த மாதிரி இவர் வந்து ஒப்பற்ற ஒரு அரசியல் ஞானி. இதுவரைக்கும் திருமணம் செய்து கொள்ளவில்லை, அது சம்பந்தமான எப்படிப்பட்ட மோசமான கிசுகிசுகள் வரவில்லை, எந்த ஒரு தவறான நடவடிக்கையும் இல்லை. தன்னைத்தானே வருத்தி கொண்டு கட்டுப்பட்டு தனக்குள் ஒரு நிலைப்பாடை வைத்துக்கொண்டு அசைவம் கூட சாப்பிடாமல் கட்டுண்ட ஒரு மனிதனாக இன்னைக்கும் கண்ணியமான ஒரு மனிதனாகவும் இருந்து கொண்டு தன்னுடைய கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். ஆமாம், அந்த கட்சி இல்லைன்னா கட்டாயமாக வேறு சில கட்சிகள் தங்களுடைய ஒரு நிலைப்பாட்டை கட்டாயமாக இழந்துவிடும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்குது. நான் கட்சி பேரை சொல்ல விரும்பலை. அந்த அளவுக்கு வந்து பிற கட்சிகளை தன் கட்சியோடு தேவையற்ற முறையை இணைத்து கொள்ளாமல் ஒரே கோட்பாடாக நிலைநிறுத்தியவன் இன்றைக்கி போயிட்டுருக்கிறார் அப்படின்னா அது ஒப்பற்ற தலைவர் தொல் திருமாவளவன் அவளை தான் சேரும். அப்படிப்பட்ட ஒரு ஒரு நபரை நோக்கி, ஆமாம், ஒரு குறிப்பிட்ட ஒரு கொங்கு மக்கள் முன்னணி அப்படிங்கிற ஒரு குறிப்பிட்ட ஒரு சாதி அமைப்பை சேர்ந்த அந்த கட்சியின் உறுப்பினராக இருந்து கொண்டிருக்கிற சதீஷ்குமார் அவர்கள் வந்து ஆபாசமான ஒரு பதிவு என்று ஏற்றுக்கொள்ள முடியாது. இதை வந்து விசிக விடக்கூடாது. ஆமாம், விசிக கட்சியின் அந்த தொகுதி சட்டமன்ற தொகுதி அமைப்பாளர் ஜான் நாக்ஸ் வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாலும் உடனே போலீஸார் இதை அரெஸ்ட் பண்ணி அவரை என்ன காரணத்துக்காக அப்படிங்கிற அவர் முன்னால் கொண்டு வர முடியும். ஏதாவது ஆதாரம் வைத்திருக்கிறாரா, இல்லை வேறு தூண்டுதல் இருக்கிறதா, அல்லது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வேண்டுமென்றே பெயரை கெடுக்க வேண்டும் என்பதற்காக ஒரு அவதூறான ஒரு பதிவா, என்ன காரணம், இதன் பின்னணி என்ன என்பதை போலீசார் கண்டுபிடித்து மக்களுக்கு சொல்ல வேண்டும். குறிப்பாக விடுதலை சிறுத்தைகளுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதுதான் வந்து மிக எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.